முருகன் கோயில்கள் ஏன் மலை உச்சியில் அமைக்கப்படுகின்றன? இந்த கேள்விக்கு விடை காண்போம். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. மாறாக பல ஆன்மீக ரகசியங்களை உள்ளடக்கிய ஓர் அடையாளம். மலை உச்சி காற்று தூய்மையானது. குறிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஆக்சிஜன் அதிகம். அந்த நேரத்தில் சுவாசிப்பது உடலையும் ஆன்மாவையும் புத்துணர்ச்சி அடைய செய்யும். சங்க இலக்கியம் முருகனை குறிஞ்சி நில கடவுள் என்கிறது. மலையும் காடும் அவரது இல்லங்கள். அறுபடை வீடுகளும் மலைகளில் உள்ளன. இங்கு வழிபாடு ஆன்மீக உயர்வை தரும். சித்தர்கள் தவம் செய்ததால் இந்த மலைகளின் ஆற்றல் இன்றும் உள்ளது. திருப்பதி முதலில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக சிலர் சொல்வதுண்டு. அதற்கு அருகிலுள்ள கொங்கண சித்தராலயம் சான்று. மலைக்கோயில் ஏறுவது வாழ்க்கை பயணம் போல. ஒவ்வொரு படியும் சவால்களும் பாடங்களும் நிறைந்தது. உச்சியை அடைந்தவர்களுக்கே தெளிவும் ஆனந்தமும் கிடைக்கும். வாழ்க்கையே ஒரு மலை, முருகனே அதன் உச்சி.